பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் பணிகள் தொகுதி வாரியாக வாக்குச்சாவடிகளை பலப்படுத்துவதற்கான பணிகளை எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் செய்து வருகிறார்கள். நேற்றைய தினம் மயிலாடுதுறைக்கு எங்கள் மகளிர்கள் எல்லாம் அழைத்து மரியாதைக்குரிய சௌமியா அன்புமணி அவர்கள் வருகை தந்து பெண்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய நல்ல ஆலோசனைகளை, கருத்துக்களை வழங்கி சென்றிருக்கிறார். தொகுதி கூட்டங்கள் ஒவ்வொரு தொகுதியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறக்கூடிய அணிதான் தமிழகத்தில் வெற்றி பெறும். அதற்கான வியூகங்களை வகுத்து கூட்டணியை உருவாக்குவதற்கான அனைத்து பணிகளையும் எங்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். இத்தருணத்தில் அரசியல் தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கட்சி முழுமையாக அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது. தேர்தல் ஆணையம், கட்சி நிர்வாகிகள், நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள் எல்லாம் அன்புமணியினுடைய கட்டுப்பாட்டில் வந்ததின் காரணமாக அவர்கள் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் பல்வேறு நாள்தோறும் பல்வேறு வதந்திகளை, பல்வேறு விதமான விமர்சனங்களை எங்கள் மீது வைக்கிறார்கள். எங்களுடைய கவனம் முழுமையாக தமிழ்நாட்டில் மக்கள் விரோத அரசாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதுதான். அதற்கான பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம். ஒரே இலக்கு, திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள் என்று அனைவருக்கும் இன்று திமுகவின் மீது மிகப்பெரிய வெறுப்பில், கோபத்தில் இருக்கிறார்கள். சமூக நீதி அரசு என்றும் திராவிட மாடல் அரசு என்றும் சொல்லும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதிக்காக ஒரு சிறு துரும்பை கூட இன்றைக்கு அவர்கள் தூக்கி போடவில்லை என்று சொல்லக்கூடிய கடும் விமர்சனத்திற்கு ஆளாகியிருக்கிறார்கள். அந்த வகையில் நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு விஜய் சொல்றாரு, அவர் கூட பாமக கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா உங்களோட கொள்கையை அவரும் கடைபிடிச்சு வர்றாரு, அதனால கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா பேசப்பட்டு சொல்றாங்க.
தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் சமூக நீதியில் அக்கறை கொண்டவர்கள் என்று சொல்வார்கள். தந்தை பெரியார் மிக இயல்பாக சாதாரணமாக ஒரு வார்த்தையை சொல்வார், தலையை எண்ணு, இடஒதுக்கீடை கொடு. விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு தேவையான அடிப்படையான தரவு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பது. இதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி 40 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் போராடி வருகிறோம். பல்வேறு தருணங்களில் இதற்காக கருத்தரங்கங்கள், மாநாடுகள், போராட்டங்கள், நீதிமன்றத்தில் வழக்குகள் என்று பல்வேறு தளங்களில் இதற்காக நாங்கள் குரல் கொடுத்து வருகிறோம். ஆனால் இப்பொழுது இதற்கான வாய்ப்பு தமிழகத்தில் கிடைத்த போதும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் அதை செய்ய தவறுகிறார்கள். பீகார் மாநிலம் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடித்திருக்கிறது. அதை எதிர்த்து பாட்னா உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் ஒரு மாநில அரசிற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது என்று சொல்கிறது. கர்நாடகாவில் எடுத்திருக்கிறார்கள், தெலுங்கானாவில் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் சமூக நீதியினுடைய பிறப்பிடம் தந்தை பெரியார் மண் என்று சொல்லக்கூடிய தமிழக அரசு இன்றைக்கு இதை செய்ய தவறுகிறது. இதைத்தான் நாங்கள் தீவிரமாக சுட்டிக்காட்டுகிறோம். நீண்ட காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கருத்தை முன்வைத்து இதற்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற நாங்கள் நடத்திய போராட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு நாங்கள் அழைப்புதல் கொடுத்தோம். அண்ணன் சீமான் அவர்களுக்கு கொடுத்தோம், அதிமுகவிற்கு கொடுத்தோம், திமுகவை தவிர மற்ற கட்சிகளுக்கெல்லாம் கொடுத்தோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியை தொடர்ந்து மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களும் புதிதாக அரசியல் இயக்கம் தொடங்கியிருக்கிற விஜய் அவர்களும் தான் மிக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார்கள். அந்த வரையில் ஒத்த கருத்துடைய ஒத்த சிந்தனையுடைய அரசியல் தலைவர்களை நாங்கள் அழைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் அந்த சந்திப்பு என்பது நடத்தப்பட்டது. யாருடன் கூட்டணி, 2026 தேர்தலில் யாரோடு இருந்து நாங்கள் அந்த கூட்டணியில் போட்டியிடுவது என்பது குறித்து எங்களுடைய கட்சியினுடைய பொதுக்குழு முடிவெடுக்கும். எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த முடிவை மேற்கொள்வார்.
டெல்லி உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்து எங்களுக்கு தான் சாதகமா இருக்குன்னு நிறுவனர் தீர்ப்பு. அது என்ன தீர்ப்பு என்னதான் இருக்கு, என்ன
டெல்லி உயர்நீதிமன்ற தீர்ப்பு தெரியாம பேசிட்டு இருக்காங்க.
அதான் அது வந்து தீர்ப்பு என்ன இருக்குது? ஏன்?
இது பல தருணங்கள்ல நாங்கள் வந்து இதை வந்து விளக்கியிருக்கோம். இப்ப மயிலாடுதுறையில பத்திரிகை ஊடக நண்பர்கள் நீங்க உங்களுடைய சந்தேகத்தின் அடிப்படையில மீண்டும் அதை தெளிவுபடுத்த வருகிறோம். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர்கள் அவர்கள். தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய வழக்கு. இறுதியாக தீர்ப்பில் அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்ய நீதிமன்றம் மறுத்து, உங்கள் உரிமையை நிலைநாட்ட நீங்கள் சிவில் நீதிமன்றத்தை நாடுங்கள் என்று உத்தரவிட்டிருக்கிறது. இன்றைய அளவில் 2026 ஆகஸ்ட் மாதம் வரை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியினுடைய தலைவர் என்ற அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கிறது. அது இன்றைக்கும் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. சிவில் நீதிமன்றத்தை நாடுங்கள் என்று சொன்ன ஆலோசனையை அவர்கள் நிறைவேற்றவில்லை. மாம்பழம் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, தேர்தல் அலுவலகம் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று ஒரு விளம்பரம் ஊடகத்தில் வந்தது, அபத்தமான ஒரு விளம்பரம். நீங்கள் எல்லா ஊடகங்களிலும் தினமணி, இந்தியன் எக்ஸ்பிரஸை தவிர மற்ற எல்லா ஊடகத்திலும் விளம்பரம் வந்தது. எனக்கு தெரிந்து என்னுடைய 25 ஆண்டுகால வழக்கறிஞர் அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன், இப்படி ஒரு அபத்தமான ஒரு அறிவிப்பை நான் இதுவரையில் பார்த்ததே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒரு பலமான ஒரு இயக்கம். பல்வேறு போராட்டங்களை, சட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்திலிருந்து, உயர் நீதிமன்றத்திலிருந்து பல்வேறு தளங்களில் மிக முக்கியமான பிரச்சனைகளை கையில் எடுத்து சட்ட போராட்டங்களை நடத்தி வெற்றி கண்ட இந்த இயக்கம் கொடுத்திருக்காங்க. இரண்டு விதமான அறிவிப்புகளை ஒரே நாளில் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்பினுடைய ஒட்டுமொத்த சாரம்சமும் என்னவென்றால், வரக்கூடிய 2026 தேர்தலில் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை அரசியல் இயக்கங்கள் தொடங்கி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அவர்களை இதுவரையில் அழைக்கவில்லை, அவர்களை யாரும் திரும்பி பார்க்கவில்லை என்ற காரணத்திற்காக ஒரு நோட்டீஸ், லீகல் நோட்டீஸ்னு கொடுத்து யாரும் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது என்று ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு அறிக்கை நேற்று வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அது நீதிமன்ற அவமதிப்பு என்கிறார்கள், இறுதி நோட்டீஸ் என்கிறார்கள், இறுதி எச்சரிக்கை என்கிறார்கள், இல்லை என்றால் உங்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுப்போம் என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நாங்கள் அதையெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். என்றைக்கு அவர்கள் எங்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பதற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். எனவே இது போன்ற ஒரு செய்திகளை பரப்பி அதன் மூலமாக குழப்பம் ஏற்படுத்தும் முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். இன்னொரு நல்ல காரியம் பாட்டாளி மக்கள் கட்சி நடந்திருக்கிறது. அதன் மூலமாக முழுமையாக எல்லாமே தீர்வாகிவிடும். ஜி.கே.மணி அவர்கள் கட்சி கொடுத்த விளக்கம் கேட்டு கொடுத்த அந்த நோட்டீஸில் அதற்கு பதிலளிக்காமல் இருந்தார். அதன் காரணமாக நேற்று அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். ஒரு கட்சியிலிருந்து ஒருவர் நீக்கப்பட்டதற்காக தமிழ்நாடு முழுவதும் சுவரொட்டி ஒட்டி இனிப்பு கொடுத்து பட்டாசு வெடித்து அவர் பாட்டாளி மக்கள் கட்சி வெளியேறியதை கொண்டாடிய ஒரே தருணம் அது ஜி.கே.மணி அவர்களுக்கு தான் நடந்திருக்கிறது. இது எங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இதோடு எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா குழப்பங்களும் தீர்ந்து போயிருக்கிறது. அவர் சமீபத்தில் 29ஆம் தேதி சேலத்தில் நடத்துவதற்காக பொதுக்குழுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு சட்டவிரோதமானது. அப்படி ஒரு பொதுக்குழுவை நடத்தக்கூடிய அதிகாரம் அவர்களுக்கு இல்லை. அந்த பொதுக்குழுவில் எடுக்கக்கூடிய எந்த முடிவும் பாட்டாளி மக்கள் கட்சியை கட்டுப்படுத்தாது.
இப்ப வரக்கூடிய தேர்தல்ல
பாட்டாளி மக்கள் கட்சியை அன்புமணி ராமதாஸ் வந்து சீரழிச்சிட்டாரு. அவரு என்ன நீக்கணும்னு எப்படி சொல்றாங்க? இதை நயக்கக்கூடியதா சொல்றாங்க.
நான் தான் அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு.
எல்லாம் சொல்லுவார் அவரு, என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, என்னெல்லாம் சொல்லுவாரு என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். சொல்லி கொடுத்தவர்கள் சொன்னதை சிறப்பாக செய்திருக்கிறார். சொல்லி கொடுத்தது அறிவாலயம். அந்த வேலையை ஜி.கே.மணி அவர்கள் செய்து முடிக்கிறார்.
இந்த சூழல்ல இப்ப பாமகவுடைய தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்குது. வரக்கூடிய தேர்தல் நெருங்கிட்ட சமயத்துல கட்டமைப்பை ஏற்படுத்துறது, கட்சியை பலப்படுத்துறது, அடுத்தடுத்த நிலைகள்ல தொண்டர்கள்ட்ட இருக்கக்கூடிய குழப்பங்களை
இல்லை, அந்த மாதிரி ஒரு குழப்பம் வந்து துவக்க நிலையில் இருந்தது. நீண்ட காலமாக ஐயா வந்து கட்சியினுடைய நிறுவனராக இருந்து எங்களை பணி வழிநடத்தி இந்த இயக்கத்திற்காக அவர் பணியாற்றினார். அந்த துவக்க நிலையில் இந்த பிரச்சனை ஏற்பட்ட போது அந்த நீங்கள் சொல்வதை போது இருந்தது. ஆனால் இன்றைக்கு முழுவதுமாக அது மாறி இருக்கிறது. ஏனென்றால் ஐயா அவர்கள் தவறாக வழிநடத்தப்படுகிறார், மற்றவர்கள் சொல்வதை கேட்டு அவர் பேசுகிறார், மற்றவர்கள் எழுதி கொடுப்பதை படித்து அவர் பத்திரிகை ஊடக நண்பர்களிடம் பேசுகிறார் என்பதெல்லாம் இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறது. எனவே அது போன்ற குழப்பம் பாட்டாளி மக்கள் கட்சியிலும் இல்லை, அரசியல் நோக்கர்களிடமும் இல்லை. கட்சி என்பது இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம்தான் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்காலத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் தான் நடத்த முடியும் என்பதும் இன்றைக்கு முடிவாகி இருக்கிறது. எனவே எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை.
வரக்கூடிய
இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒரு தலைவர் பதவி நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் சொன்னதா சொல்றாங்க சார். அதாவது டாக்டர் வந்து நீங்க தலைவர் சொல்லி நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு வந்து கண்டிப்பு கொடுத்தா சொல்றாங்க.
அதெல்லாம் ஒரு கண்டிப்பும் இல்லை. அந்த இதுல சொல்றாங்க சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, கொடியை பயன்படுத்தக்கூடாது, எந்த இடத்துல எந்த இதுல இருக்கு சொல்ல சொல்லுங்களேன். அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஒரு தீர்ப்பு, அதாவது பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள் எவ்வாறு தேர்தல் ஆணையம் நடத்தும் அப்படிங்கிற ஒரு பொது செய்தியை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் எங்களுக்கான அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அதிகாரம் எங்களுக்கு கிடைத்து விட்டது.
தமிழ்நாட்டுல 2026 தேர்தல் முடிவுகள், தேர்தல் எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
சந்தேகமே இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை தமிழ்நாட்டில் அடையும்.
பாஜக மீது ஒரு
கடந்த முறை ஜெயங்கொண்டம் தொகுதி நின்னீங்க, இந்த முறை ஜெயங்கொண்டம் தொகுதி நிற்க வாய்ப்பு இருக்கா?
அது கட்சி தான் முடிவு எடுக்கணும். கட்சி யாருக்கு எங்களுக்கு எல்லாமே எங்க மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முடிவு
நீங்க மொத்தம் எத்தனை சீட்டு கேட்கிறதா இருக்கீங்க கூட்டணி போல?
சார், இப்போ பாமக இருவர் அணியா இருந்தா கூட அரசியல்
எடுக்கணும். இரு அணியே இல்லைங்க, ஒரே அணி தான்.
கட்சிகள் வந்து கூப்பிடும் போது இரண்டு அணிகளையுமே வந்து ஒரே கூட்டணியில் சேர்க்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அப்படி கூட்டணியில் சேர்க்கிற பட்சத்துல நீங்க வந்து அவங்க அந்த அணிக்கு இணையான சீட்டு கேட்பீங்களா, அதை விட கூடுதலா கேட்பீங்களா?
இதெல்லாம் உங்க கற்பனை, உங்களுடைய ஆசை அல்லது உங்களுடைய எதிர்பார்ப்பு. இதற்கு எதற்குமே வேலை இருக்காது. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மாம்பழம் சின்னத்தில் நிற்கக்கூடியதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. அது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் இயங்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் கிடைக்கும். அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. அதில் எந்த விதமான மாற்றமும் இந்த தேர்தலில் எதிர்காலத்தில் எப்பொழுதும் இருக்காது. நன்றி.
தமிழ்நாட்டுல பாஜக மீது பெரிய வெறுப்பு இருக்கு. அதை வச்சுதான் பெரிய.
அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. Thank you, நன்றி.